ஹாய், இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் வச்சு ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அதுக்கு கொஞ்சமாக நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு 8 நெல்லிக்காய் போல் இருக்கும். இதை ஒரு கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்படி துருவி எடுத்தது வந்து எனக்கு வந்துட்டு ஒரு 2.5 கப் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் துருவல் இருந்தது. இந்த 2.5 கப் நெல்லிக்காய் துருவலுக்கு நான் 1 கப் அளவுக்கு பனங்கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கருப்பட்டி இல்லை வெல்லம் தான் இருக்குன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நல்லா தான் இருக்கும் அதுவும் டேஸ்ட்டு. நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். இந்த வெல்லத்துக்கு வந்து நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை பாகு பாதம் எதுவும் பார்க்காம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நெல்லிக்காவை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துட்டு அந்த கடாயில் துருவின நெல்லிக்காயை சேர்த்து அது கூடவே ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். இந்த தண்ணி வந்து நல்லா வற்றி இந்த நெல்லிக்காய் வேகணும். இது வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த தண்ணி எதுவும் இருக்காது, ப்ளஸ் வந்து கலருமே சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா வெந்து வந்திருக்குது. நம்ம அமுக்கி பார்த்தா கூட தெரியும் நமக்கு அது வெந்துருச்சு அப்படின்னு. இதை நல்லா பரட்டி வேக வைக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு அந்த பனங்கருப்பட்டி பால் வந்து இதில் ஊற்றிடணும். இந்த நெல்லிக்காவும் அந்த பனங்கருப்பட்டி பாலும் சேர்ந்து நல்லா வேகணும். அது இதில் வந்துட்டு எந்த தண்ணியுமே இல்லாத அளவுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து அந்த பனங்கருப்பட்டி பால் வந்து நல்லா உறிஞ்சிடணும். உறிஞ்சி ஒரு கடைசியாக எந்த தண்ணி எதுவும் இல்லாத ஸ்டேஜ் தான் குல்கண்டு செய்கிறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கிளறி விட்டு இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா கிளறணும். இது கூட நம்ம தேவையான எந்த நட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா கிளறி விட்டு வேக வைக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு தேன் எடுத்து ஊற்றிக்கோங்க. தேன் எவ்வளோ விட்டாலும் இதுக்கு வந்து ரொம்ப நல்லது தான். தேன்லேயே ஊறி டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு இதை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் எந்த நட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம் தேனில். பட் நான் வந்துட்டு இன்றைக்கி பூசணி விதை மட்டும் சேர்த்துருக்கேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் இதை இந்த மாதிரி ஒரு தடவை. இது வந்துட்டு நம்ம டெய்லி ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே அவ்வளோ ஹெல்த்தி இது. நெல்லிக்காவை பற்றி யாருமே எதுவும் சொல்ல தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நெல்லிக்காய் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you.